வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் எடுஸ்டார் போகிற வழியில் இருபத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும். அதேமாதிரி நீங்கள் அந்த அறுபது அடி ரோட்டில் வந்தால் அதிலிருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் எடுஸ்டார் சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு திரும்புவீங்க இல்லையா, அதிலிருந்து உங்களுக்கு ஒரு நூறு மீட்டர் தூரம் வரும். அறுபது அடி ரோட்டிலேருந்து அந்த முப்பத்தி மூணு அடி ரோட்டில் நூறு மீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. இருபத்தி நாலு சென்ட். ரோடு முகப்பு எவ்வளோ வருதுன்னா அறுபத்தஞ்சி டு அறுபத்தெட்டு அடி ரோடு முகப்பு வருது. மேற்கு பார்த்த சைட்டு. டோட்டலாக இருபத்தி நாலு சென்ட் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது தனித்தனியாக பிளாட்டாகவும் பிரித்து பிளாட்டாகவும் நீங்கள் விற்க முடியும். இந்த இதை வந்து டோட்டலாக அஞ்சு டு ஆறு பிளாட்டாக பிரிக்கலாம். இருபத்தி மூணு அடி பாதை கொடுத்து அஞ்சு டு ஆறு பிளாட் வரைக்கும் இதில் பிரிக்கலாம். டோட்டலாக இருபத்தி நாலு சென்ட் இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். எடுஸ்டார் ஸ்கூலுக்கு முன்னாடியே வந்துடும் இந்த இடம். ரோட்டு மேலே முப்பத்தி மூணு அடி ரோட்டு மேலேயே இருக்குது. அதாவது அந்த மிலிட்ரி கேன்டீனுக்கு சைடில் வந்துடும். வாட்டர் டேங்க் இருக்குது. வாட்டர் டேங்க் பக்கத்தில் இந்த இடம் வரும். டோட்டலாக இருபத்தி நாலு சென்ட். இது கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையான இடம். குடோன் பர்பஸ் அந்த மாதிரி வந்து இது யூஸ் ஆகும். இல்லை தனித்தனியாக பிளாட்டாகவும் பிரித்து நீங்கள் விற்கலாம். அஞ்சு டு ஆறு பிளாட் வந்து இதில் பிரிக்கலாம். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் நாலரை லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் நாலரை லட்சம். டோட்டலாக இருபத்தி நாலு சென்ட். ரோட்டு மேலேயே இருக்குது. மேற்கு பார்த்த சைட்டு. Thank you friends.